இந்தாடி காப்பிய குடி.
ஆ சரி அத்தை.
சீக்கிரமா உடம்ப தேத்த பாரு பூமாரி, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த சித்ரா சமைக்கிறது உள்ளேயே போகல. எனக்கும் அங்க போய் நின்று வேலை செய்ய முடியல, வெக்க தாங்கல.
அத்தை, நாளையில இருந்து நான் சமைச்சிடுறேன் அத்தை.
கொஞ்சம் காரசாரமா சமைச்சு கொடு, என்ன ஆசையா இருக்கு.
ஆ சரிங்க அத்தை.
ஏ சரோ, மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கேன், குழம்பு வைடி.
என்னங்க மட்டனா? யாரு கேட்டுட்டு வாங்கிட்டு வந்திய?
யார கேட்கணும்?
ஆ பொண்டாட்டி நீங்க ஒருத்தி நான் இருக்கேன்ல, ஏன்ட கேட்டுட்டு நீங்க வாங்கியிருக்கணும்.
ஏய், இப்ப உனக்கு என்னடி பிரச்சனை? மட்டனை வாங்கிட்டு வந்திருக்கேன், புருஷனுக்கு குழம்பு வச்சு கொடு.
ஆ குழம்பா? இந்த வெக்கையில போய் என்னால அடுப்பங்கரையில வேலை செய்ய முடியாது.
ஏட்டி, நீ ஒரு பொம்பளை தானடி, மருமகளே தான் உனக்கு வேலை செஞ்சு தரணுமா? ஏன் நீ வேலை செய்யக்கூடாதா?
என்னங்க பூமாரி நாளைக்கு காலையில இருந்து சமைக்கிறேன்னு சொல்லியிருக்கா. நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் மட்டனை கழுவி ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க, நாளைக்கு சமைச்சிருவா.
அப்போ நீ வேலையே செய்ய மாட்ட. உன் ஆத்தாக்காரினை மட்டும் இருபத்தி நாலு மணி நேரமும் பழக்க விட்டுட்டே இரு என்ன?
ஆ நேரம் போகணும்ல, அதான் எங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
ஆ, மூஞ்சி முகர கட்ட மரியாதையை இந்த மட்டனை கொண்டு போய் கழுவிட்டு குழம்பு வச்சு தர. அதுவும் மசாலாலாம் அம்மியில அரைச்சி எடுத்துட்டு வரணும்.
ஆமா ஆமா, உங்களுக்கு அம்மியில அரைச்சி குழம்பு வச்சு கொண்டு வாரேன்.
ஏய், இந்த வாயால வடை சுடுற வேலை வச்சுக்காத என்ன, மரியாதையா போ.
ஐயோ மாமா, குடுங்க மாமா, நான் மட்டனை கழுவி சமைச்சு வைக்கிறேன்.
பூமாரி, உனக்கு உடம்பு சரியில்லம்மா, நீ சும்மா இரு. அவ ஒரு பொம்பளைன்னா இன்னைக்கு வேலை செய்யாம இருக்கட்டுமே, என்ன நடக்குது மட்டும் கொஞ்சம் வேடிக்கை பாரு.
ஏங்க என் நிலைமைய புரிஞ்சுக்கிட மாட்டேங்கிய. எனக்கு கொஞ்சம் டச்சு விட்டு போனதுனால எவ்வளவு மசாலா போடணும் உப்பு போடணும்னு கொஞ்சம் குழப்பமா இருக்குங்க.
அடச்சி, ஒரு மருமக முன்னாடி எனக்கு சமைக்க தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கிய, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல?
இதுல என்ன வெக்கம் இருக்கு? தெரியுதுன்னா தெரியுதுன்னு சொல்ல போறேன், தெரியலன்னா தெரியலன்னு சொல்ல போறேன்.
அதானே உங்க குடும்பத்துக்கு வெக்கமானா என்னன்னே தெரியாது.
ஆமாங்க, எங்க குடும்பத்துக்குனா வெக்கம் இருக்காது, உங்க குடும்பத்துக்கு ரொம்ப வெக்கமான இருக்கு போல இருக்கு.
ஏய், என்னடி உள்குத்து வச்சு பேசிட்டு இருக்க?
ஆ உள்குத்தும் கிடையாது வெளிக்குத்தும் கிடையாது. நானும் உங்களை ரெண்டு மூணு நாள் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். வேலைக்கு போகும்போதும் சரி வரும்போதும் சரி, பக்கத்து வீட்டுக்காரிட்ட அப்படி எதுக்கு பல்ல ஹீஹின்னு இழிச்சு பேசிட்டு இருக்கிய?
அட பைத்தியக்காரி, சந்தேகப்பட வேண்டிய வயசா இது?
காதலுக்கும் வயசு இல்லையா, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அப்படியே மூஞ்சில ஒண்ணு வெச்சேன்னு வையேன்.
ஏன் ஏன் உங்க கள்ளத்தனத்தை கண்டுபிடிச்சிட்டேன்னு கோபப்படுறீங்களோ?
ஏன்டி உன் புத்தி இப்படி போகுதே? பக்கத்து வீட்டுக்கார புள்ள என்கிட்ட கேட்டுட்டு இருந்தா, என்ன என் மொவா பிளஸ் டூ முடிச்சிட்டா, எந்த காலேஜ்ல சேர்க்கலானே, என்ன படிப்பு படிக்க வைக்கலான்னு அப்படி கேட்டுட்டு இருந்தா.
ஆ இதத்தான் ரெண்டு நாளா கேட்டுட்டு இருக்காளாங்க.
அந்த பிள்ளை சொல்லிச்சு, என்ன ஒரு ரெண்டு காலேஜ்ல கொஞ்சம் விசாரிச்சுட்டே சொல்லுங்கன்னேன்னு சொன்னா. நானும் விசாரிச்சு சொன்னேன்.
ஏன் அவ போய் விசாரிக்க வேண்டியதானே?
ஏட்டி, அவளுக்கு புருஷனும் கிடையாது, அந்த பிள்ளை வேற வேலைக்கு போறா, வேலைக்கு போயிட்டு வந்து அவன் எங்கடி காலேஜ் காலேஜா போய் அலைய முடியும்? அதான் ஒரு உதவின்னு கேட்டா சரின்னு அந்த பாத்துட்டு வந்து சொன்னேன். என்ன பூமாரி, இது தப்பாமா? உன் மாமியார்கிட்ட சொல்லு.
ஐயோ இல்ல மாமா, ஹஸ்பண்ட் இல்லாதவங்க சொல்றீங்க, உதவி பண்ணலாம், ஒண்ணும் தப்பு கிடையாது.
அப்படியா? ஏன் மோவன் இன்னைக்கு வரட்டும், நான் அவன்கிட்ட சொல்றேன் என்ன. ஏல, ஊர்ல இருக்கிற எல்லா பொம்பளை பிள்ளைகளுக்கும் நீ போய் ஹெல்ப் பண்ணு என்ன. உன் பொண்டாட்டி ஒன்னு ஒன்னும் சொல்ல மாட்டான்னு சொல்றேன், சரியா?
சீ சீ, நிறுத்துடி. ஒரு அம்மா காரியா இருந்துகிட்டு பேசுற பேச்ச பாரு.
இனிமே அவளுக்கு நீங்க உதவி பண்ணினேன்னு வச்சுங்களேன், அப்புறம் அவ்வளவுதான்.
ஏ என்னடி இப்ப அந்த பிள்ளைக்கு உதவி பண்ணா உனக்கு என்ன பிரச்சனை? நான் என்ன காசையா கொடுத்துட்டு இருக்கேன்?
ஆ, உங்களுக்கு என்ன தெரியும்? பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களா ஏன்ட வந்து சொல்றவ. ஏ சரோ, உன் புருஷன் அடிக்கடி அந்த பக்கத்து வீட்டுக்காரிட்ட பல்ல இழிச்சு இழிச்சு பேசிட்டு இருக்காரு, பாத்து கவனமா நடந்துக்கோ. ஏன்னா அவளுக்கு புருஷன் இல்ல, உன் வாழ்க்கை பேராமன்னு ஏன்ட வந்து சொல்றாள்வ.
என்னடி அவளுகளை நீ நாலு வார்த்தை கேட்டுட்டு வந்திருக்க வேண்டியதானே? என் புருஷன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்க வேலையை பார்த்துட்டு போங்கடின்னு சொன்னா அடுத்த தடவை எவன் வந்து உன்ட்ட குறை சொல்ல போறா?
ஆஹா, இதே மாதிரி நானும் யாராவது ஒரு ஆம்பளை கிட்ட பல்ல இழிச்சு பேசுனா நீங்க சும்மா விடுவீலோ?
பேசிக்கோடி, தாராளமா யார்கிட்டனாலும் பேசிக்கோ. என்ன தவிர இந்த முத்துன மூஞ்ச எவன் பாப்பான்?
என்னடா சுபி சிரிச்சுக்கிட்டே இருக்க? என்னடா புருஷனு பொண்டாட்டியும் ரொம்ப சந்தோஷமா இருந்த மாதிரி இருக்கு, என்ன பேசுறாங்கன்னு கேப்போம். சிவானி, உங்க அம்மா நேத்து செஞ்ச மட்டன் குழம்ப என் வாழ்க்கையில மறக்க மாட்டேன்டி. ஓஹோ, நேத்து வெளியில போறேன்னு சொல்லிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காளா? என்ன சுபி, எங்க அம்மா மட்டன் குழம்பு ரொம்ப சுமாரா இருந்துச்சா? சுமாராவா? அட நீ வேற, படும் கேவலமா இருந்துச்சு. இந்த கார குழம்புக்குள்ள மட்டன் அள்ளி போட்ட மாதிரி இருக்கு. டேய் சுபி, எங்க அம்மா இப்பதான்டா சரியா சமைக்க மாட்றாங்க. சின்ன வயசுலலாம் ஓரளவுக்கு சமைச்சாங்க, ரொம்ப ஓட்டாதடா. உங்க அம்மா சமையல நானும் தான் சாப்பிட்டிருக்கேன், அப்போ கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும். ஆனா இப்போ படும் மோசம்பா. உங்க அம்மாக்கு சமைக்க மட்டும் வராது, ஆனா அடுத்தவங்கள பத்தி நல்லா குறை பேச மட்டும் வரும். அதுவும் சரிதான். அடச்சே, பெத்த அம்மாவை தானே புருஷன்காரன் கிண்டல் பண்ணிட்டு இருக்கான், வெக்கமே இல்லாம இவ்வளவு சிரிச்சுக்கிட்டே இருக்கா. இவெல்லாம் ஒரு பொண்ணா? சுபி சாப்பிடுடா. சரி சாப்பிடுறேன். இந்த சாப்பாட்டுனாலும் எங்க அம்மா சமைச்சாங்களா இல்ல அந்த ஐஷா சமைச்சாளா? ஏன்டா கேக்குற? ஏ, நேத்து தான் உங்க அம்மாவால சரியா சாப்பிட முடியல, இன்னைக்கு ஐஷா ஏதாச்சும் சமைச்சு இன்னைக்கும் சாப்பிட முடியாம போயிடுமோன்னு தான் கேக்குறேன். பயப்படாம சாப்பிடு சுபி, ஐஷா சமைக்கல, அத்தை தான் சமைச்சிருக்காங்க. அப்பா தப்பிச்சேன்டா. என்ன சுபி, ஏன் சமையல்னா நல்லா இருக்காது, உன் பொண்டாட்டி சமையல்னா நல்லா இருக்கும் அப்படிதானே? அச்சச்சோ, ஐஷுவோட ரூட்டு என் மேல திரும்பிருச்சு போலயே, கொஞ்சம் கவனமா தான் பேசணும். என்ன கேட்டல சொல்லு. ஏய், ஓ சமையலும் நல்லா இருக்காது, என் பொண்டாட்டி சமையலும் நல்லா இருக்காது, நம்ம அம்மா சமையல் தான் சூப்பரா இருக்கும். பரவாயில்ல சுபி, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நல்லா நடிக்க கத்துக்கிட்ட. நீயும் தான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நல்லா திமிரா பேச கத்துக்கிட்ட. என்கிட்ட இவ்வளவு பணம் இருந்தோம் நான் எப்பவும் போலதான் இருக்கேன், நான்லாம் ஒண்ணும் மாறல. ஆனா என்கிட்ட இருக்கிற மாதிரி உங்ககிட்டலாம் பணம் இருந்துச்சோ அவ்வளவுதான், நீங்களாம் தரையில நடக்க கூட மாட்டீங்க, பிறந்துட்டு இருப்பீங்க.
ஓ, அதான் நீயும் திமிரல பறந்துட்டு இருக்கல ஐஷு. ரொம்ப டேலண்டா பேசுறோம்னு நினைக்காதனே. இந்த டேலண்ட் எல்லாம் நீ வேலையில காட்டியிருந்தனா உனக்கு இன்கிரிமெண்ட் வந்திருக்கும். மூணு வருஷமா அதே நாற்பதாயிரம் தானே வாங்கிட்டு இருக்க. யார் சொன்னா நான் நாற்பதாயிரம் ரூபாய் வாங்குறேன்னு? இவ்ளோ நாளா அம்மா கிட்ட அப்ப போய் தான் சொல்லிட்டு இருந்திருக்க. இப்ப புரியுது, புருஷனும் பொண்டாட்டியும் மீதி வர காசை நல்லா சேவ் பண்ணி வச்சுக்கிறீங்க. நேத்து கூட வெளியில போறேன்னு சொல்லிட்டு பேங்க்ல போய் டெபாசிட் தானே பண்ணிட்டு வந்திருப்பீங்க. பாரு சிவானி, ஐஷு எப்படி சும்மா புட்டு புட்டு வைக்கிறா பாரு. ஐஷு, நீ சொன்னது எல்லாமே கரெக்ட் தான். நேத்து பேங்க்குக்கு போயிட்டு பக்கத்துல தான் மாமியார் வீடா, அங்க போனா கண்டிப்பா விருந்து இருக்கும்னு சாப்பிட்டுட்டு வந்தோம். என்னங்க சும்மா இருங்கங்க, பாவம் ஐஷு இதெல்லாம் உண்மை நம்பிட்டு இருக்க போறா. நிறுத்து நிறுத்து, சுபி எப்பவுமே உண்மையை தான் பேசுவான். உனக்கு அவன் உண்மையை சொன்ன உடனே பதறுது, எங்க நான் எங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துருவேன்னு. நீ என்ன சொல்றது? நானே அம்மா கிட்ட போய் அம்மா நேத்து பேங்க் போயிட்டு பக்கத்துல மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்தம்மான்னு சொல்லுவேன். அம்மா சேவ் பண்ணேன்னு சொன்னா கண்டிப்பா சந்தோஷம் தான் படுவாங்க. ச்சே, நீ போய் இப்படி இருக்கிற. அம்மாவும் அப்பாவும் கடனால எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஏன் நீ காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம்ல? இப்போ உனக்கு இந்த சேவிங்லாம் ரொம்ப முக்கியமா? பத்தாதுக்கு ஒரு நாலு பேர் வந்தா தங்க முடியல, மேல ஒரு ரெண்டு ரூம் கட்டி போடலாம்ல. நீ எல்லாம் பையனு எதுக்குடா இருக்க? பேசிட்டியா? நல்லா பேசிட்டியா? கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து அப்புறமா வந்து பேசுறியா? கிண்டல் பண்ணாத சுபி, நீ எவ்வளவு நல்லவனா இருந்த. உன்னை மாத்துனதே தோ பக்கத்துல நிக்கிறாளே உன் பொண்டாட்டி, அவதான் சரோ அத்தையோட பொண்ணுனா சும்மாவா? ஐஷு, என்கிட்ட பேசுறனா என்கிட்ட மட்டும் பேசு, எதுக்கு என் பொண்டாட்டி இழுக்கிற? அடேங்கப்பா, பொண்டாட்டிய சொன்ன உடனே கோவம் வந்துருச்சா? கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி மாறிட்டே சுபி. என்னங்க நீங்க சும்மா இருங்க. ஐஷு தான் புரிஞ்சுக்காம பேசுறானா, நீங்களும் கூட கூட பேசிட்டே இருக்கீங்க. ஏய், புரிஞ்சுக்காம பேசுறதுக்கு நான் என்ன பைத்தியமாடி? ஆமாடி, உனக்கு பைத்தியம் தான் புடிச்சிருக்கு. சீக்கிரமா உன்னை ஒரு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகணும். டாக்டர் கிட்ட நீ, உன் பொண்டாட்டி, உன் அம்மா மூணு பேரும் போயிட்டு வாங்க. நான்லாம் நார்மலா தான் இருக்கேன். அதான் எந்த பைத்தியமும் தன்னை ஒரு பைத்தியம்னு ஒத்துக்காது. சிரிடி, நல்லா சிரி. நீ வாயே திறக்க வேண்டாம். உன் புருஷன் தான் உனக்கும் ஈக்குவலா சேர்த்து பேசிடுறானே. உங்களுக்குலாம் நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்குல, நீ எல்லாம் சிரிக்க தாண்டி செய்வ. ஐஷு, ஐஷு இங்க வாயே. அமேசான்ல இருந்து கொரியர் ஏதோ வந்திருக்கு. ஆ ஆமா சித்தி, ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணிருந்தேன், இதோ வரேன். ஆ சீக்கிரம் வாமா ஐஷு. போங்கம்மா, உங்க பாசமான சித்தி கூப்பிடுறாங்க. போடா லூசு. கன்ஃபார்மா இவளுக்கு பைத்தியம் தான். சிவானி, இவகிட்ட நீ வாயே குடுக்காத. என்னங்க, எனக்கு ஐஷுவை பத்தி தெரியுங்க. ஆனா நீங்க தான் இன்னும் சின்ன குழந்தைங்க மாதிரி அக்காவும் தம்பியும் இப்படி பேசிட்டு இருக்கீங்க. நானும் பொறுமையா இருக்கணும் தான் இருந்தேன் சிவானி. ஆனா அவ சில வார்த்தை பேசுறது ரொம்ப டென்ஷன் ஆகுது. புரியுதுங்க. சரி, நானும் கூட பிறந்த அக்காவாச்சே, இப்ப வேற புருஷனை பிரிஞ்சு இருக்காளேன்னு தான் சைலண்டா போறேன். என்னைக்காவது ஒரு நாள் அவ வாங்க போறது நிச்சயம். ஆனா நம்ம வீட்டு முன்னாடி இருந்து யாரு ஹார்ன் அடிக்கிறா? அட விஜய், இப்ப எதுக்கு இவன் வீடு தேடி வந்திருக்கான்? அம்மா பாத்துட்டாங்கனா?
ஏய் திவ்யா, கீழ இறங்கி வாடி.
ஏய் விஜய், வீட்ல எல்லாரும் இருக்காங்க, நீ போ.
ஏய் ஒரு டூ மினிட்ஸ் டி, நீ இங்க வரியா இல்ல நான் அங்க வரவா?
ஐயோ தயவு செஞ்சு நீ வந்துடாத. இரு இரு, நானே வரேன்.
ம் சீக்கிரம் வாடி. ஏய் திவ்யா வாடி. வாவ், இந்த காஸ்டியூம் உனக்கு சூப்பரா இருக்கு.
ஓ, இது சொல்றதுக்கு தான் அங்க இருந்து வந்தியா?
<laughs>
எதுக்கு விஜய் வீடு வரைக்கும் வர? வீட்ல எல்லாரும் இருக்காங்க, தயவு செஞ்சு கிளம்பு.
ஏய் போன் பண்ணா ஏன்டி எடுக்க மாட்ற?
நான் தான் சொன்னேன்ல விஜய், வீட்ல இருக்கும்போது அம்மா இல்லனா பாட்டி எப்பவுமே என் கூட இருப்பாங்க. அப்படி எப்படி என்னால பேச முடியும்?
அப்புறம் எப்படிதான் உன்னை கான்டாக்ட் பண்றது?
மெசேஜ் அனுப்பலாம்ல.
ஆமா, காலையில மெசேஜ் அனுப்புனா மேடம் நைட் ரிப்ளை பண்ணுவீங்க.
புரிஞ்சுக்கோ விஜய், அம்மா பாட்டி அப்பா எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் தானே உன் மெசேஜுக்கு நான் ரிப்ளை பண்ண முடியும்.
சரி அதை விடு, நான் சந்துரு நீ அனிதா நம்ம நாலு பேரும் நாளைக்கு எக்ஸாம் முடிஞ்ச உடனே கேரளாக்கு டூர் போறோம், ஓகேவா? பிளான்லாம் பக்காவா இருக்கு. கடைசி நேரத்துல முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத.
கேரளா டூரா?
ஆமாடி, த்ரீ டேஸ் தான். இந்த சம்மருக்கு கேரளா கிளைமேட் செம்மையா இருக்கும்.
மூணு நாளைக்கா? விஜய் என்னால எப்படிடா?
இரு இரு, என்ன சொல்ல போற? எங்க வீட்டுக்கு டூருக்குலாம் காசு தர மாட்டாங்க, என்னால காசை ஏற்பாடு பண்ண முடியாதுன்னு சொல்லுவேன். அதானே? உனக்கும் சேர்த்து நானே காசு போட்டுக்கிறேன். நீ ஏதாச்சும் போய் சொல்லிட்டு டூருக்கு வந்துரு, அவ்வளவுதான்.
என்ன விஜய் புரியாம பேசிட்டு இருக்க? காலேஜ் டூர்னு சொல்ல முடியாது, நம்ம நாலு பேர் மட்டும் தான் போறோம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. உங்க அப்பா அம்மாவை சமாளிக்கிறது உன் திறமை.
துணியை காய போடுறதுக்கு தானே திவ்யா வந்தா, துணி மட்டும் தான் இங்க இருக்கு, அவள ஆளே காணோம். விஜய் புரிஞ்சுக்கோ, என்னால வர முடியாது. என்ன திவ்யா குரல் கேக்குது? அட கடவுளே, ஏதோ ஒரு பையன் கூட பேசிட்டு இருக்கா. ஏ திவ்யா! ஐயோ ஏ விஜய், அம்மா பாத்துட்டாங்க, சீக்கிரம் கிளம்பு கிளம்பு.
பாய் திவ்யா, கண்டிப்பா டூருக்கு வந்துரு.
ஏய் திவ்யா, யாருடி அந்த பையன்? என் காலேஜ் ஃப்ரெண்டு தாமா. எதுக்காக உன்னை தேடி வந்திருக்கான்? எக்ஸாமே முடிய போகுது. ஆமாமா, நாளையோட எக்ஸாம் முடியுதுல, அடுத்த நாள் இங்க எல்லாரையும் கேரளா டூர் கூட்டிட்டு போறாங்களாமா. டூரா? நீ தான் முன்னாடியே சொல்லிருக்கியே எங்க காலேஜ்ல எல்லாம் டூரே கூட்டிட்டு போக மாட்டாங்கன்னு, இப்போ என்ன? ஆமாமா, முன்னாடிலாம் கூட்டிட்டு போகல, இப்போ நாங்க எல்லாரும் பேசுனதுனால ஹெச்ஓடி ஒத்துக்கிட்டாங்கம்மா. காசு கூட நீ போட வேண்டாமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து எனக்காக போடுறேன்னு சொல்லிருக்காங்க. ஓ அப்படியாடி, சரி சரி, அப்பனா டூருக்கு போயிட்டு வா. ஐ ஜாலி. அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா. திவ்யா, என்ன நீ யார் காதுல பூ சுத்த பாக்குற? நானும் அதே காலேஜ்ல தான் படிச்சேன். எந்த காலத்துல உனக்கு டூருக்குலாம் கூட்டிட்டு போயிருக்காங்க? சிவானி இப்போ ஒத்துக்கிட்டாங்களா? அவ தான் சொன்னா, இவங்க எல்லாரும் சேர்ந்து போய் கேட்டுட்டாங்க போல. ஓ அப்படியா? இருங்க, ஹெச்ஓடிக்கு கால் பண்ணி ஒரு வார்த்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஹர்ஷித், தீபிகா, திவ்யா, பெருமாள், ஆயிஷா ஃபர்வீன், தன்யா, மதிவந்தனி, மகதி, முத்துராஜ், அப்சீன், சேகர், தங்கராஜ், சங்கீதா, பிரேமலதா, கனகா, கௌஷிக், Jasmine, Shankar, Punitha Ammu, Jyothika, Simran Ramesh, Joyce Mary, Jaya, Iniya, Ritheesh, Shanmathi, Selvi, Krishnapriya, Kala, Harshitha, Subramani, Jenifa, Valarmathi, Aniya, Akshutha, Jothi, Chandra Vijendran, Vishnu, Anuja, Abisha, Megadharshini, Gajanisha, Rachel Sharon, Mayil Reva, Ram Viji, Tasneem. உங்க எல்லாருக்கும் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?